விழிப்பதற்காகத்தான் உறக்கம், வெல்வதற்காக தான் தோல்விகள், எழுவதற்காக தான் வீழ்ச்சி, அதுபோல வாழ்வதற்காகவே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே இந்த ஆவியானவர் வருகிற பொழுது இந்த வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக, இன்னும் விடுதலையாக, தடைகளெல்லாம் உடைக்கப்படும், நம்ம வாழ்வில் இருக்கிற எரிகோக்கள் எல்லாம் தகர்த்தெறியப்படும். அந்த ஆவியான துணையோடு வாழுங்கள். அந்த ஆவியானவருடைய வல்லமையோடு, அவருடைய அபிஷேகத்தோடு வாழ்கிற பொழுது வாழ்க்கை ஆசீர்வாதம். பல வேளைகளில வாழ்க்கையில தடைகள் எல்லாம் நம்ம பேசுகிற வார்த்தைகளாலே வரும். நம்ம பேசுகிற வார்த்தைகளை தவறாய் புரிந்து கொள்வார்கள். எதையாவது ஒரு கோபத்துல குடும்பத்துல வார்த்தையை விட்டுட்டு இருப்பீங்க. கணவன் மனைவியிடமோ, மனைவி கணவனிடமோ, வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் பிள்ளைகளிடமோ, அல்லது வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க பெரியோர்களிடமோ இந்த வார்த்தைகளை விட்டு விடுவோம். அதே போலதான் கம்பெனியில, நண்பர்கள்ல அந்த வார்த்தையினாலே பெரிய தடைகள் ஏற்படும். அந்த வார்த்தைகளாலே பல வேளைகளை விழுந்து விடுவோம். எனவே ஆவியானவர் உதவியை நாடுகிற பொழுது ஆசீர்வாதம் தான் நண்பர்கள். அப்படி இருக்கிற நிகழ்வு நீங்க இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில அப்படி நீங்கள் பேசிய வார்த்தைகளால் உங்களை தவறாக புரிந்து கொண்டார்களா? எதையோ நினைத்துக் கொண்டு சொன்ன வார்த்தையால் உங்களை முழுமையாக தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? உங்களை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்களா? ஆவியானவர் உதவி நாடுக, வெற்றியை பார்ப்பீர்கள். ஆண்டவரை அடைய வேண்டும் என்பதுதான் அந்த பாபேல் கோபுரம் பழைய ஏற்பாட்டுல. ஆண்டவரிடமே சென்று அடைய வேண்டும் என்றே நினைத்தார்கள் அவர்கள். ஆண்டவர் அந்த மொழியை கொடுத்து அவர்களை பிரித்தார். அவர்கள் பிரிந்து போனார்கள். அதே போல அந்த மொழியாலேயே இணைந்தார்கள். எங்கென்றால் புதிய ஏற்பாட்டுல, பழைய ஏற்பாட்டுல அந்த கோபுரத்தால், அவர்களுடைய தலைகணத்தால், அவர்களுடைய ஆணவத்தினுடைய உச்சத்தால் அவர்கள் பிரிந்து போனார்கள். அதே வார்த்தையை ஆண்டவர் சரி செய்கிறார் பாருங்க. புதிய ஏற்பாட்டுல தூய ஆவியானவர் விழா, பெந்தகோஸ்த விழா, ஆவியின் வல்லமை வருகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் மேல ஆண்டவருடைய தூய ஆவியின் அவர்கள் மேல இறங்குகிறது. அவர்கள் பல மொழிகளை பேசுகிறார்கள். அங்கு அவர்கள் பேசிய மொழி எல்லோருக்கும் புரிந்தது. பழைய ஏற்பாட்டிலே அந்த மொழியால் பிரிந்து போனார்கள், பாபேல் கோபுரம். ஆனால் புதிய ஏற்பாட்டில அந்த மொழியால் அவர்கள் இணைகிறார்கள், கிறிஸ்தவர்கள் என்று இணைகிறார்கள். நீங்க கூட செபிங்க. உங்க வார்த்தையால் உங்களை தவறாக புரிந்திருக்கலாம். நீங்க பேசிய வார்த்தைகளை உங்களை அறியாமலே எதையாவது கொட்டி இருக்கலாம். எதையோ நினைத்துக் கொண்டு பழைய கோபத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிரச்சனையை பார்த்து நீங்கள் வார்த்தைகளை கொட்டி இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆவியின் வல்லமை நாடுங்க. அதுதான் புதிய ஏற்பாட்டில் நடந்தது. இந்த மொழியால் பிரிந்தவர்களை ஆவியின் வல்லமையினால் மொழியாலே ஆண்டவர் இணைக்கிறார். எல்லோருக்கும் புரியும் வகையிலே சீடர்கள் போதிக்கிறார்கள், கிறிஸ்தவர்களா இணைகிறார்கள். உங்க குடும்பம் இணையும். நீங்க யாரிடமிருந்து பிரிந்திருக்கிறீர்களோ, ஒருவேளை உங்கள் மனைவியிடமிருந்து நீங்கள் பிரிந்திருக்கலாம், கணவரிடம் நீங்கள் பிரிந்திருக்கலாம், நீங்கள் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆவியின் வல்லமையை நாடுங்க, அவர் இணைத்து வைப்பார். கடவுள் இணைத்தது ஒருபொழுதும் பிரித்தலாகாது. அவர் சேர்த்து வைப்பார். அவர் கல்லான இதயத்தை அவர் கரைப்பார். என் தடைகளெல்லாம் உடைக்கப்படும், எரிகோக்கெல்லாம் தகர்க்கப்படும். பிரியமானவர்களே, ஆண்டவர் வந்தாலே அங்க அமைதிதான். உதாரணம் தருகிற மார்க் நற்செய்தி 4வது அதிகாரம் 39வது இறைவார்த்தை, 39 எடுத்து வாசிங்க. மார்க் நற்செய்தி 4வது அதிகாரம் 39 எடுத்துட்டீங்களா? வாசிக்கிறேன் கேளுங்க. அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். பெரிய சூறாவளி காற்று. சீடர்கள் அந்த கப்பல்ல இருக்கிறாங்க, கடல் மேல போயிட்டு இருக்கிற போது காற்று, புயல் காற்று. சீடர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். நம்ம வாழ்க்கையில தான் அப்படி பயந்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிற நேரத்துல அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். அவர் என் வாழ்க்கையில வந்து விட்டார் என்றால் அந்த காற்றை கடிந்து கொள்வாராம். எனக்கு எதிராக இருப்பதை அவர் கடிந்து கொள்வார். அந்த ஆவியானவர்கள் கேளுங்க, அப்பா என் கூட வாங்க ஆண்டவர், நீங்க கடிந்து கொள்ளுங்க, என்னால முடியலப்பா, நீங்க வந்து பேசுங்க, நீங்க வந்து நடத்துங்க ஆண்டவர், நீங்க வந்து என்ன ஆசீர்வதிங்க. கேளுங்க. அவர் காற்றை கடிந்து கொண்டார். அப்ப என்ன ஆயிடுச்சு பாருங்க. கடலை நோக்கி இறையாதே, கடல் அலைகள் எழுந்து கொண்டு இருக்கிறது. உங்களை பத்தி பின்னாடி பேசி பேசி நிறைய பேரை கூட திரட்டி இருக்கலாம். உங்க குடும்பத்துக்கு எதிராக நிறைய பேரை திரட்டி இருக்கலாம். உங்க பெயரை கெடுத்திருக்கலாம். உங்க பெயரை சின்னாபின்னமா மாற்றி இருக்கலாம். உங்க குடும்பத்தையே ஐயோ அவளா, ஐயோ அவனா என்று இந்த உலகம் பார்க்கிற வகையில உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை கூட சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் கடலை நோக்கி இறையாதே, அமைதியாயிரு என்றார். உடனே என்னாச்சு பாருங்க, அவர் சொன்ன உடனே என்னாச்சு பாருங்க, காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டானது. எங்க நீங்க அமைதி இல்லாம இருக்கிறீங்களோ அமைதி இருக்கும் அவர் வரும்பொழுது. எங்க நீங்க கஷ்டத்தோடு இருக்கிறீங்களோ, வலிகளோடு இருக்கிறீங்க, அங்க பிளஸ்ஸிங்கா மாறும் அவர் வருகிற பொழுது. அப்பா என்கிட்ட வாங்க ஆண்டவரே, நான் தேவையில்லாம பேசிய வார்த்தைகளா என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள், அப்பா என்னை மாற்றுங்க. ஆண்டவரே மொழியால் என்னை வேறுபடுத்தி பார்க்கிறார்கள், ஆண்டவரே என்னை மாற்றுங்க. ஆண்டவரே ஊரால் என்னை வேறுபடுத்தி பார்க்கிறாங்க, ஆண்டவரே என்னை மாற்றுங்க. இன்னும் பல்வேறு பிரிவினை சக்திகளால் சமூகத்தில் உள்ள சமுதாயத்தில் உள்ள பல்வேறு தேவையில்லாத பிரிவினை சக்திகளால், ஜாதியினால், மொழியினால், ஊரினால் என்னை பிரிக்கிறார்கள் அப்பா. ஆண்டவர் நீங்க வாங்க ஆண்டவரே, நான் உங்க பிள்ளையா நிக்கிறேன் ஆண்டவரே, எங்க குடும்பம் உங்க பிள்ளையா நிக்கிறது, எங்களை மாற்றுங்க அப்பா, எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க ராஜா. கேளுங்க, உங்க வீடு நிற்கும், நீங்க ஆசீர்வாதமா வாழ்வீங்க. குறிப்பா எனக்கு செவ்வாய்க்கிழமை கோடி ஏற்பட அந்தோணியார் ஜெபத்துக்கு சொல்றேன், கட்டுகள் எல்லாம் மறையும், தீவினைகள் எல்லாம் மறையும், உங்க குடும்பத்துக்கு இருக்கிற எதிர்வினைகள் எல்லாம் மறையும். இந்த ஆவியானவர் வருகிற பொழுது செபிப்போம். அப்பா நன்றி, ஓ வல்லவர் நல்லவர், நல்ல வார்த்தையை தந்திருக்கிற, இறையாதே அமைதியாயிரு என்று சொல்லியிருக்கிறார், அவனை வழிநடத்துவேன் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிற நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம், வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்ப தேவைகள், பிள்ளைகளோட வலிகள், குடும்பத்துக்கு எதிராக இருப்பவை, தனிமையில் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளோடு இருக்கிற பிள்ளைகள், யார் பெயரெல்லாம் கெட்டு போயிருக்கிறது, யார் பெயரெல்லாம் கெடுத்து இருக்கிறார்களோ, யாருக்கு எதிராகலாம் தேவையில்லாதவை இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் பேசி பெரிய பிரச்சனையை மாற்றிருக்கிறார்களோ, உங்கள் பதத்தில் வைக்கிறேன். அப்ப நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவர், நீங்க வழி நடத்துங்க. ஆண்டவர் பெயரில் நல்லது நடக்கும், ஆண்டவர் பெயரில் அபிஷேகமா இருப்பீங்க, வளமையான இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க.
வெற்றியா இருப்பீங்க, நல்லது நடக்கும். தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். நம்பிக்கையோடு கேளுங்க, அவர் உங்களை தேடி வருகிறார். மகிழ்ச்சியா இருப்பீங்க. மீண்டும் சொல்ற, விழிப்பதற்காகத்தான் உறக்கம், வெற்றிக்காகத்தான் தோல்வி, அதே போல எழுவதற்காக தான் வீழ்ச்சி, வாழ்வதற்காக தான் வாழ்க்கை. ஜெபத்துல ஆவியானவர் உதவியோடு வாழுங்கள். தேவையெல்லாம் தொடர்ந்து அனுப்புங்க, கமெண்ட் மூலமா அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. Have a nice day. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.